இங்கே உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்காரன் பணத்தை எடுத்து போக முடியாது, நீ தண்ணி கொண்டு போக முடியாது, நீ நடக்க முடியாது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஆனால் எல்லா தமிழ் சாதிக்கும் ஒரு தாய் பிள்ளைகள். நீ ஊர் உனக்கு சாதியில இருக்கிறா, உனக்கு ஒரு சாதி இருக்கு. என்ன சாதி? பாரதி சொல்றாங்க நம்ம பாட்டன், விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதி என்ன. நீ என்ன சாதி? நான் தமிழ் சாதின்னு நீ சொல்லணும், அதான் உன் சாதி. அந்த சாதியில இருக்கிற நீ ஒவ்வொருத்தனும் செத்து புணமா போன பிறகு தனித்தனி சுடுகாட்டா படுகிறார். மார்க்ஸ் என்ன சொல்றான்? மதம் ஒரு அபிங்கிறான். ஐயா பெரியார் என்ன சொல்றாரு? சாதி மதம் டே, சாராயம் கல்லு குடிச்சா போது தெளிஞ்சிடும். ஆனா சாதி மத உணர்ச்சி இருக்க அது செத்து சுடுகாடு போனாலும் போகாது. ஏன்னா புதைச்ச இடத்துல ஆறுமுக நாடார், சுப்பிரமணிய தேவர், மாரியப்ப கவுண்டர் எழுதி வைப்பான். அப்ப அந்த செத்து சுடுகாடு போய் புதஞ்சாலும் அந்த சாதி போக மாட்டேங்குது. அதுதான் கொடியது. அவர் என்ன சொல்றார்? சாதி கொடிதான் மதம் கொடிதான் கேட்கிறாங்க. சாதி தான் கொடிது. ஏன் சாதி தான் கொடிது? மதம் மாறிக்கொள்ள முடியும், சாதி மாறிக்கொள்ள மாறிக்கொள்ள முடியாது. அப்ப எந்த போதை பெரிய கொடிய போதை இந்த சாதிய போதை பாரு, எவ்வளவு கொடியதுன்னு பாத்துக்க. நீ வலிமேற்று உண நீ நீ இந்த உணர்வு சாதி இங்க திட்டமிட்டு ஊட்டப்பட்டது. உடன் பிறந்தவனே, சாதிய மத உணர்ச்சி திட்டமிட்டு ஊட்டப்பட்டது. மொழி இனப்பற்று சாகடிக்கப்பட்டு சாதிய பற்று ஊட்டப்பட்டது. அதனாலதான் இங்க பிரச்சனை. உள்ளாட்சி தேர்தலில் பாரு, அவரு தம்பி அந்த கதையை எழுதுறதுக்கு தஞ்சாவூருக்கு போனேன், பிரசிடண்டை பார்க்க போனேன், ஊராட்சி மன்ற தலைவரை. அங்க போன போது தேங்காய் உரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா பழைய பிரசிடண்ட் அப்பதான் அது தனி தொகுதியா மாறுது. அதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடண்ட் தான் கையெழுத்து போடுவார் படத்தை. அதே தான் எடுத்து, அதான் என் தம்பி பாலாஜி சக்திவேலுடைய கதாபாத்திரம். இங்க எல்லாம் சமமா தெரியும் தம்பி, ஆனா சமம் இல்ல. இந்த உலகத்துல ஒருத்தன் ஒரு தத்துவம் சொல்றான் பாருங்க, உலகெங்கிலும் மனிதர்களுக்கு இரு ஒரே பிரச்சனை தான்டா, ஒரே பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? சரிபாதி மனிதனுக்கு வயிறை குறைக்கணும், சரிபாதி மனிதனுக்கு வயிறை நிறைக்கணும். இதான்டா பிரச்சனை. இது ஒண்ணுதான் பிரச்சனை. இதை நம்முடைய பெரியவர் அண்ணன் தமிழரசன் எப்படி சொல்றாரு? பானை, இது பானை, பானை ஒண்ணுதான், பானை ஒண்ணு, ஆனா அது ஒண்ணு இல்லை. எப்படின்னா, கொழுத்த பணக்காரன், அரசியல்வாதி, அதிகார திமிரில் இருக்கிறவன் வயிறெல்லாம் பானையின் வெளித்தோற்றம் போல ஊப்பி பிதுங்கி இருக்குது. ஆனால் உழைக்கும் மக்கள், வேளாண்குடி மக்கள், பஞ்சாலை தொழிலாளர்கள், அன்றாடங்காட்சிகள், தினக்குடிகள், எங்கள் வயிறு பானையின் உள்பக்கம் போல ஒட்டி இருக்குது. ரெண்டு சமமாடா? பானை ஒண்ணுதான்டா, ஆனா ரெண்டு சமம் இல்லைங்கிறது. அப்படிதான் இந்த சமூகம் சிதறி கிடக்குது. அப்ப நான் பிரசிடென்ட் ஆயிட்டேன், ஆனாலும் கொடிய துண்டர் உட்கார நாற்காலி இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய வலி என்பதை சகோதரத்துவம், சமத்துவம், ஜனநாயகம் எல்லாம் பேசுகிற நாட்டில் வாழுகிற மக்கள் சக மனிதனை மதிக்கலைன்னா என்னன்னு நீ பார்த்து.